அழுது கொண்டிருக்கும் தன் குழந்தையை சமாதானப்படுத்த முயன்ற மந்தாகினி தன் குழந்தை நங்கையிடம், என் செல்வமே, எதற்காக அழுகிறாய்? உன்னிடம் உன் தந்தை விளையாட மறுத்துவிட்டு உன் தங்கையிடம் மட்டும் எப்போதும் விளையாடி கொண்டிருக்கிறார் என்பதாலா? உனக்கு நான் இருக்கிறேன், அவளுக்கு யாரும் இல்லையே. அதனால்தான் உன் அப்பா அவளுடனே இருக்கிறார். அதற்காக உன் மீது பாசம் இல்லை என்றாகிவிடாது. என் அழகு மகளின் மீது அவளுடைய தந்தைக்கு அளவுக்கு அதிகமான பாசம் இருக்கிறது என்று என் செல்லம் நீ அவரை அப்பா என்று அழைக்கிறாயோ அன்று அவர் பத்மாவை தவிர்த்து உன்னை தான் கையிலேந்துவார், உன்னுடன் தான் விளையாடுவார். அப்பா என்ற அழைப்பிற்காக அவர் ஏங்கிய ஏக்கம் என்னவென்று நான் அறிவேன். ஆதலால் கவலையை விடு என் செல்வமே, அதுவரை அம்மா நான் இருக்கிறேன் உனக்கு என்று குழந்தையை தோளில் போட்டு சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் மந்தாகினி. நங்கை அழுகையை நிறுத்தாமல் இருக்கவும் அவளை தன் முன் கொண்டு வந்து, அம்மா உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா என்று கேட்க அழுகையை சற்றே குறைத்தாள் நங்கை. என் செல்லத்துக்கு கதை கேட்கும் ஆர்வம் இருக்கிறதா என்ன? அது சரி, உனக்கு என்ன கதை வேண்டும்? நம் கதையை பற்றி சொல்லட்டுமா? நான் உன் தந்தையுடன் சேர்ந்த கதையை சொல்லட்டுமா என்று கேட்க அழுகை மறைந்தது நங்கையிடத்தில். நாம் மற்ற மனிதர்களைப் போல் அல்ல, நாம் அப்சரஸ்கள், கந்தர்வ உலகத்தைச் சேர்ந்தவர்கள். ஆம் செல்வமே, நாம் கந்தர்வர்கள். கந்தர்வர்கள் எப்படி பூமிக்கு வருவார்கள் தெரியுமா? இதே போன்ற ஏதாவது பௌர்ணமியில் வானிலிருந்து பூமிக்கு தங்கத்தினால் ஆன படிக்கட்டுகள் தோன்றும். இயற்கை அழகை ரசிக்க அதன் வழியே பூமிக்கு வருவார்கள் கந்தர்வர்கள். அந்த படிக்கட்டுகளும் சரி, அதன் வழியாக இறங்கும் கந்தர்வர்களும் கந்தர்வ பெண்களும் சரி, பூமியில் பாதம் வைக்கும் வரை யார் கண்களுக்கும் தெரிய மாட்டோம். ஆனால் பூமியில் இறங்கிவிட்டால் மனிதர்களின் கண்களுக்கு மனிதர்களாகவே புலப்பட ஆரம்பிப்போம். இங்கே நங்கைக்கு கதை சொல்லிக் கொண்டிருந்த மந்தாகினி தனக்கு பின்னே வானிலிருந்து தோன்றிய படிக்கட்டுகளையோ இல்லை அதிலிருந்து இறங்கி வருபவர்களையோ கவனிக்கவில்லை. அப்படித்தான் ஒரு முறை என் தோழிகளுடன் நான் வந்தேனா, இந்த ஊரின் அழகில் என்னை மறந்த நான் குறிப்பிட்ட நேரத்திற்குள் திரும்பிச் செல்ல தவறிவிட்டேன். என்னை மறந்த அனைவரும் எங்கள் உலகம் திரும்பிவிட்டார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் நான் அந்த ஆற்றங்கரையில் அழுது கொண்டிருந்தேனா, அப்பொழுதுதான் உன் தந்தையை பார்த்தேன். பொதுவாக கந்தர்வ பெண்கள் அவ்வளவு விரைவில் யாருடனும் காதல் கொள்ள மாட்டார்கள். அப்படி காதல் கொண்டு விட்டால் அந்த காதலுக்காக என்ன வேண்டுமென்றாலும் செய்வார்கள். உன் தந்தை என்னை பற்றி அனைத்தையும் தெரிந்த பிறகு என்னை அவர் வீட்டுக்கு அழைத்து சென்றார். அடுத்த பௌர்ணமி வரும் வரை நான் அவர் வீட்டில் பாதுகாப்பாய் இருக்கலாம் என்று எனக்கு உறுதி அளித்தார். உன் பெரியம்மா மிகவும் நல்லவர். என்னை அன்பாக பார்த்து கொண்டார். அவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. நான் மேலோக பெண் தானே, என்னால் அவருக்கு வரம் எதுவும் கொடுக்க முடியுமா என்று உன் தந்தை என் முன் ஒரு கோரிக்கை வைத்தார். என்னால் அவருக்கு வரத்தை கொடுக்க முடியும் தான். ஆனால் அந்த வரத்தை கொடுத்து ஒருவேளை என்னை போன்ற கந்தர்வ பெண் அவருக்கு பிறந்துவிட்டால் என்ன செய்வது? கந்தர்வர்கள் சாதாரண பெண்ணின் வயிற்றில் பிறந்தால் அதைவிட பெரிய துன்பம் ஒன்றுமே இல்லை. மனிதர்களுக்கும் கந்தர்வர்களுக்கும் ஆகவே ஆகாது. ஆகவே என்னால் அவருக்கு வரம் தர முடியாது என்று கூறிவிட்டேன். அவர்களும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடந்தவைகள்தான் இதுவரை நடந்த அனைத்தையும் விட சுவாரஸ்யமானவை.
உன் தந்தையும் நானும் ஒருவரை ஒருவர் நேசிக்க ஆரம்பித்து விட்டோம். அனைவரின் பார்வையிலும் இது ஒரு பெரிய தவறாக தெரிந்தது. ஆனால் எங்கள் பார்வையில் அது தவறாக தோன்றவில்லை. இரண்டாவதாக தோன்றினாலும் அதுவும் நேசம்தான். அந்த நேசத்தில் எந்த தவறும் இல்லை. நாங்கள் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் உயிராக இருந்தோம். உன்னுடைய பெரியம்மாவிற்கும் உன்னுடைய அப்பாவிற்கும் இடையே பெரிய பெரிய சண்டைகள் எல்லாம் வந்தது. ஆனால் உன்னுடைய தந்தை என்னையோ இல்லை அவரையோ என்றுமே வெறுக்கவில்லை. உன் பெரியம்மா பக்கமிருந்த நியாயம் எங்களுக்கு புரிந்தாலும் எங்களால் ஒருவரை பிரிந்து ஒருவரால் வாழ முடியவில்லை. அதனால் யாருக்கும் தெரியாமல் கந்தர்வ திருமணம் செய்து கொண்டோம். நாங்கள் திருமணம் செய்து கொண்டது ஒரு பௌர்ணமி அன்று. அன்றைய தினத்தில் என்னுடைய உலகத்தினர் என்னை தேடி பூலோகம் வந்தனர். ஆனால் நான் அவர்களிடமிருந்து மறைந்து கொண்டேன். உன் தந்தையின் மீதான என்னுடைய காதல்தான் என்னை அவ்வாறு செய்ய வைத்தது. எங்கள் திருமணத்தால் உன்னுடைய பெரியம்மா மிகவும் பாதிக்கப்பட்டார் என்பது உண்மை. அவரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உன்னுடைய தந்தை என்னென்னவோ செய்து பார்த்தார். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. அந்த நிலையில்தான் நீ எனக்குள் உருவானாய். உன்னுடைய பெரியம்மா மொத்தமாக என்னையும் உன் தந்தையையும் விட்டு விலக பார்த்தார். ஆனால் அதற்கு உன் தந்தை அனுமதிக்கவில்லை. அவர் என்னை விரும்புவதால் உன் பெரியம்மாவை வெறுப்பதாக ஆகிவிடாதே. அவருக்கு இருவரும் வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. எனக்கும் உன்னுடைய தந்தையை அவருடன் பகிர்ந்து கொள்ள எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் ஏனோ இறுதி வரை உன் பெரியம்மாவிற்கு என்னை பிடிக்கவில்லை. நீ என் வயிற்றில் கருவாக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அவரும் கர்ப்பமானார். அவருக்கு அதில் ஏகப்பட்ட மகிழ்ச்சி. எனக்கும் உன் தந்தைக்கும் சேர்த்துதான். அதன் பிறகு என்ன நடந்தது? என் செல்வம், நீ பிறந்தாய். என்னை போன்று கொள்ளை அழகுடன் பிறந்தாய். சில காலங்களில் உன்னுடைய பெரியம்மாவும் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்துவிட்டு அந்த கடவுளிடம் சென்று விட்டார் என்று கதையை முடித்த மந்தாகினி திரும்ப தனக்கு முன் இருந்தவரை பார்த்து திடுக்கிட்டார். நடந்தவைகளை கதையாய் உன் குழந்தைக்கு கூறுவது போல் உனக்கு நீயே சொல்லிக் கொண்டிருக்கிறாயா மந்தாகினி? தந்தையே. தந்தையா? தந்தை என்று என்னை நினைத்திருந்தால் நான் சொல்லித்தந்த அனைத்தையும் காற்றில் பறக்கவிட்டு நாம் கந்தர்வர்கள் என்பதை மறந்து ஒரு மானிடனை திருமணம் செய்து கொண்டு அவன் மூலம் ஒரு குழந்தையை பெற்றுக்கொண்டு என் முன் நிற்பாயா? தந்தையே, என்னை மன்னியுங்கள். நான் கந்தர்வ உலகின் முக்கியமான பொறுப்பில் இருப்பவன் மந்தாகினி. நீ தொலைந்த அடுத்த பௌர்ணமி நாளில் உன்னை தேடி நாங்கள் பூமிக்கு வந்தபோது நீ எங்கள் கண்ணில் விழாமல் போனபோதே நான் யூகித்தேன், நீ ஏதோ தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய் என்று. நான் நினைத்தது போலவே நடந்துவிட்டது. உன்னை போன்றவளை என்னதான் செய்வது? உன்னால் எவ்வளவு பெரிய அனர்த்தம் நிகழ்ந்துவிட்டது தெரியுமா? கந்தர்வ பெண் ஒரு மனிதனை திருமணம் செய்து கொள்ள முடியுமா? உன் உலகத்தை விட உனக்கு உன் காதல் முக்கியமாய் போய்விட்டதா? என்னை மன்னித்து விடுங்கள் தந்தையே. நான் இப்படியெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய மன்னிப்பை கேட்கவோ இல்லை உன்னை மன்னித்து அவனுடனே வாழ்ந்து கொள் என்று சொல்வதற்கோ நான் இங்கு வரவில்லை. நீ செய்த தவறால் ஒட்டுமொத்த கந்தர்வ குலமும் பட்ட துன்பத்திற்கு தண்டனை கொடுக்கவே வந்திருக்கிறேன். இல்லை தந்தையே, இல்லை. நான் அறியாமல் செய்த பிள்ளையை மன்னியுங்கள். என் பிள்ளைக்காக என்னை வாழ விடுங்கள் என்று வந்தவரின் கால்களில் விழுந்தார் மந்தாகினி. வாய்ப்பில்லை மந்தாகினி. நீ கந்தர்வ உலகத்திற்கு, அதாவது நீ பிறந்த குலத்திற்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டாய். ஒரு பெண்ணின் மனதை கொன்றிருக்கிறாய். ஒரு குழந்தை அனாதையாக காரணமாகி இருக்கிறாய். அதற்காக உனக்கு தண்டனை வேண்டாமா? நான் ஒன்றுமே செய்யவில்லை தந்தையே. மனிதர்களுடன் சேர்ந்து பொய் பேசவும் கற்றுக்கொண்டாயோ மந்தாகினி?
நான் யார், என்னால் என்னவெல்லாம் முடியும் என்பதை மறந்துவிட்டாயா என்ன? உன்னை கண்டுபிடிக்க நடத்திய யாகத்தில் நீ செய்த அனைத்து காரியங்களும் மிக துல்லியமாக தெரிந்துவிட்டது. நிலைக்காத ஒரு வாழ்க்கைக்காக ஒரு உயிரை பறித்து ஒரு குழந்தையை தாயில்லாமல் தவிக்கவிட்டு மாபெரும் பாவத்தை செய்திருக்கிறாய். அதற்கான தண்டனை உன் குழந்தையும் தாய் இல்லாமல் வாழப்போகிறது. இல்லை, இல்லை, அதற்கு நான் விடமாட்டேன். அவர் என்னுடைய கணவரை என்னிடமிருந்து பிரிக்க பார்த்தார். அதனால் தான் நான் அவரை கொன்றேன். நான் வேண்டுமென்று செய்யவில்லை, ஏதோ ஒரு கோபத்தில் செய்துவிட்டேன். நீ வேற்று உலகத்தை சேர்ந்தவள் என்று தெரிந்தும் உன்னை நம்பி உனக்கு பாதுகாப்பு கொடுத்தவருக்கு நீ நம்பிக்கை துரோகம் இழைத்தது மட்டுமில்லாமல் அவரை கொன்று மாபெரும் துரோகியாக நிற்கிறாய். நீ எங்கள் உலகத்துக்கே மாபெரும் இழுக்கு. நான் செய்தது மிக பெரும் தவறு என்பதை புரிந்து கொண்டேன் தந்தையே. நான் செய்த அனைத்திற்கும் நான் வாழ்நாள் முழுவதும் கந்தர்வ உலகத்திற்குள் நுழைய முடியாத சாபம் கொடுத்து விடுங்கள் தந்தையே. மனிதர்களுடன் பழகி அவர்களுடைய சூழ்ச்சி புத்தி உனக்கும் வந்துவிட்டது, அப்படித்தானே? என்னை கொண்டு இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வதற்கு திட்டம் போடுகிறாய் அல்லவா? உன்னுடைய திட்டம் வேலை செய்யப் போவதில்லை. நீ இப்பொழுது என்னுடன் கந்தர்வ உலகம் வரப்போகிறாய். ஆனால் நம் உலகத்தின் உறுப்பினராக இல்லை. நம் உலகத்திற்கு நீ செய்த பாவம் மற்றும் துரோகத்திற்காக கைதியாக வரப்போகிறாய். உன் வாழ்நாள் முழுவதும் இனி கைதியாகத்தான் இருக்க வேண்டும். இல்லை, நான் வரமாட்டேன். நான் எங்கேயும் வரமாட்டேன். என்னுடைய பிரபுவுடன் தான் நான் வாழ வேண்டும். என்னுடைய குழந்தையுடன் நான் வாழ வேண்டும். என்னை காப்பாற்றுங்கள் பிரபு, வாருங்கள் பிரபு, வந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று பிரகலாதனை அழைத்தார் மந்தாகினி. கை குழந்தையான பத்மாவிற்கு ஒரு சிறிய சங்கில் பால் கொடுத்து கொண்டிருந்தவர் மந்தாகினியின் சத்தம் கேட்டு மாடிக்கு ஓட அங்கே வானின் படிக்கட்டுகளில் இழுக்கப்பட்டு கொண்டு வானை நோக்கி சென்று கொண்டிருந்தார் மந்தாகினி. அவர் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏற ஏற மற்ற படிக்கட்டுகள் மறைந்து கொண்டே வந்தது. குழந்தை நங்கை தரையில் அழுது கொண்டிருந்தாள். அவர் விரைந்து சென்று குழந்தையை தூக்கி கொள்ள பிரபு பிரபு என்ற அழைப்பின் ஊடே காணாமல் போயிருந்தார் மந்தாகினி. சில வருடங்களுக்கு பிறகு, ஏய் நங்கை, நில்லு, ஓடாத, என்னால் ஓட முடியல என்று நங்கையை துரத்தி கொண்டிருந்தாள் பத்மா. வா வா, வந்து என்ன பிடி. ஐயோ அம்மா! ஏய் பத்மா, என்னவாயிற்று உனக்கு என்று அருகில் வந்த நங்கையின் காதை பிடித்து திருகிய பத்மா, மாட்டிக்கிட்டியா? நீ வரைஞ்ச அந்த ஓவியத்தை எப்படி கொடு என்று நங்கையின் கையிலிருந்து பிடுங்காத குறையாக அதை வாங்கினாள் பத்மா. சரி, நீ வரைந்த ஓவியத்தை கொடு என்று நங்கை கேட்க பத்மாவும் கொடுத்தாள். இருவரும் ஒரே நேரத்தில் தங்கள் கையில் இருந்த மற்றவரின் ஓவியத்தை பிரித்து பார்த்தனர். இருவருக்குமே அது மாபெரும் அதிர்ச்சிதான். ஏனெனில் வருங்கால கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு யூகத்தில் இருவரும் ஆளுக்கொரு ஓவியம் வரைந்திருக்க, இருவரின் ஓவியத்திலும் அவர்களே அறியாமல் ஒருவனே நுழைந்திருந்தான்.